ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை நாமளே வந்து உயர்த்திக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அதை பற்றி வந்து பாப் தாதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆத்ம அபிமானியாக இருந்து இந்த கிளாஸை வந்து கேளுங்க, ஆத்ம அபிமானியாக இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. கேள்வி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் தேக அபிமானத்தில் வந்தீங்கன்னா என்ன நடக்கும்? அதுக்கு பாபா வந்து பதில் சொல்கிறாங்க, நீங்கள் இப்போது தேக அபிமானத்தில் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பெயர் உருவத்தில் போய் மாட்டிப்பீங்க. இவங்க அவங்க அந்த உடல் தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அந்த உடல் வந்து ஞாபகத்துக்கு வர்றதுனால எல்லாருமே இவங்க தான் என்னோடய குடும்பம், அவங்க யாரோ ஒருத்தவங்க, இவங்க அவங்கன்னு போய் நம்ம மாட்டிப்போம். அதுக்கப்புறமேட்டு இவங்க எனக்கு பிடிச்சவங்க, இவங்க எனக்கு பிடிக்காதவங்க, அப்படி இப்படின்னு போய் மாட்டிக்கிறோம். அதனால் ரொம்ப யார்கிட்டேயும் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும். அதுதான் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஆத்ம அபிமானியாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஆகணும். தன்னை ஆத்மான்னு ஃபஸ்ட்டு உணரணும். அதாவது எண்ணங்களால் நான் ஆத்மா நான் ஆத்மான்னு நினைக்கிறது கிடையாது, உணர்றது. ஆத்மா தான் நான், அந்த ஆத்மாவாகிய நான் தான் இந்த கண்ணு மூலிமா பார்க்குறேன், ஆத்மாவாகிய நான் தான் இந்த காது மூலிமா கேட்குறேன். நான் இல்லைன்னா வந்து இந்த காதை யூஸ் பண்ணி கேட்க முடியாது. அப்போது கேட்குறது வந்து ஆத்மாவாகிய நான் தான் அப்படின்னு அந்த அந்த சொரூபமாக நம்ம ஆயிடுறது. அதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் வந்து அரை கல்பம் வந்து தேக அபிமானத்தில் இருந்துட்டீங்க. அதனால் ஆத்மாபிமானியாக ஆகிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த இதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அரை கல்பம் வந்து நீங்கள் ஆத்மாபிமானியாக தான் இருந்தீங்க. அப்போது ஆல்ரெடி நீங்கள் அதே மாதிரி இருந்திருக்கீங்க. இல்லாத விஷயத்த வந்து நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. ஏற்கனவே அரை கல்பம், அதாவது 2500 வருஷம் வந்து நம்ம ஆத்மாபிமானியாக தான் வாழ்ந்திருக்கிறோம். அவங்கள தான் வந்து தேவி தேவதைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி தேவதைகளாக வேறு யாரோலாம் இல்லை, நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்க நீங்கள் தான் வாழ்ந்திருக்கீங்க. ஸோ அப்போ அதே மாதிரி இப்போ மீண்டும் ஆகணும். ஏன்னா இப்போது அந்த சத்யுகம், அதாவது திரேதாயுகம் இப்போ வரப்போகுது. அதுதான் வந்து ராமர் சிவபாபா உருவாக்கிய அந்த உலகம். அந்த உலகத்தில் வந்து தேவதைகள் தெய்வீக குணத்தோட வாழ்ந்தாங்க. அதற்கு வந்து அந்த அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த தேகத்துலேருந்து விடுபட்ட ஒரு ஆத்மா அப்படின்ற அந்த உணர்தலுக்கு வந்து அதை நல்லா அதை பயிற்சி பண்ணி அந்த உணர்வுலேருந்து நீங்களும் தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். தேவதைகள்னாலே தெய்வீக குணங்களோடு இருப்பாங்க, இனிமையாக இருப்பாங்க, அன்பாக வந்து நடந்துப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமாக சக்திசாலியாக இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு வேளை வயசாயிடுச்சு அப்படின்னா, இந்த உடம்பு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, சரி நம்ம வந்து இன்னொரு உடம்பு எடுக்கலாம், நம்ம வந்து வேறு ஒரு புது உடம்புக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி அவங்க நினச்சிட்டு அவங்க பாட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டம்லாம் பட மாட்டாங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலியுக இறுதியில் ரொம்ப துக்கப்படுறாங்க. வயசானாலும் போக முடியாமல் கஷ்டப்படுறாங்க, யாருமே பார்த்துக்க முடியல அப்படின்றதுனால கஷ்டப்பட்டு அப்புறம் வியாதி வந்து எப்படா நம்ம போவோம்னு காத்துட்ருக்காங்க. அப்போது ரொம்ப கொடுமையான டைம் இந்த டைம், இந்த கலியுகத்தின் இறுதி. அதனால் நம்ம வந்து இப்போ சத்தியுகம் போக போகிறோம், சத்தியுகம் திரேதாயுகத்துலேருந்து நம்ம வந்து வாழ போகிறோம் அப்படின்னா நம்மளும் இந்த சரீரத்துலேருந்து நம்ம விடுபட்டு போகணும். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு போகிறது வந்து இருக்கக்கூடாது. யாருக்குன்னா பிராமண குலத்தில் இருக்கக்கூடிய நமக்கு. பிராமண குலம்னா இந்த பூஜை பண்ணுற பிராமணர்கள் கிடையாது. இது வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளை தான் பிராமணர்கள், அவங்கள தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லப்படுது. ஏன்னா இறைவனே அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து இந்த பிரம்மா வாய் மூலியமாக நம்ம வந்து இப்போ பிறந்திருக்கிறோம். பிரம்மா அதாவது நம்ம காம விகாரத்தினால நம்மளை வந்து அவர் பெற்றெடுக்கலை. நம்மளை வந்து ஞானம் கொடுத்து நீங்கள் தான் என் குழந்தைங்க, நீங்கள் வந்து ஒரு ஆத்மாக்கள், நீங்கள் தான் வந்து பல ஜென்மமாக வந்து இந்த உலகத்தில் 84 ஜென்மம் அதிகபட்சம் வந்து நடிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்மளை சொல்லி நம்மளை வந்து அவரோட குழந்தையா மாற்றிருக்காரு. இப்போது அந்த வாய் வழியாக நம்ம கேட்டு கேட்டு ஆமாம் எங்கள் அப்பா தான் இவர், எங்கள் அம்மா தான் இவங்க அப்படின்னு நம்ம அந்த மாதிரி வந்து பிறந்திருக்கோம். இப்போது தினமும் அவங்களோட வழிபடி நடக்கிறோம்.
அப்போது இந்த மாதிரி வாய் வழியாக நம்ம கேட்டு கேட்டு நம்ம அப்பாவோட குழந்தைங்களாக ஆகியிருக்கிறோம் அப்படின்றதுனால தான் நம்மளுக்கு வந்து பிராமணர்கள் அவங்களுக்கு தான், அதனால தான் அந்த நினைவாக தான் அந்த பிராமணர்கள் வந்து உச்சி குடிமையெல்லாம் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அதனால் பாபா தான் உயர்ந்தவர், சிவ பாபா தான் ரொம்ப உயர்ந்ததுலேயும் உயர்ந்தவர். ஏன்னா அவர் வந்து எப்பயுமே தூய்மையாக இருக்கார். தூய்மையாக இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து மதிப்பு அதிகம். அவருக்கு பக்தியில் வந்து பல பேர் வந்து இருக்குது. அவருக்கு அந்த மாதிரிலாம் அவர் பல பேர் இருக்குது. ஆனால் அவருக்கு உண்மையான பேர் வந்து சிவன். ஏன் அவருக்கு பல பேர்னால் அவருக்கு வந்து அவ்வளோ மகிமை, அவ்வளோ மதிப்பு வாய்ந்தவராக இருக்கார். ஏன்னா எப்பயுமே தூய்மையாக இருக்கிறதுனால. அதனால் நம்மளும் இப்போ மதிப்பு வாய்ந்தவராக அவருக்கு சமமாக ஆகணும் அப்படின்னா நம்மளையும் நம்ம வந்து முழுமையாக தூய்மையாக ஆக்கிக்கணும். நமக்குள்ளே வந்து கறை இருக்கிறதுனால தான் நம்மளோட மதிப்பு வந்து நமக்கும் புரிய மாட்டேங்குது, கூட இருக்கவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்மளை நாமளே வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவர்களாக, அதாவது மதிப்பு வாய்ந்தவர்களாக நம்ம மாற்றிக்கணும். மதிப்பு வாய்ந்தவங்கன்னா, அதாவது ஒரு மரம் இருக்குது இப்போது அப்படின்னா, அந்த மரம் வந்து மாமரமாக இருக்குன்னா அந்த மரம் வந்து நல்லா வளர்ந்து பழங்களை வந்து நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்குது, எல்லாருக்கும் இனிப்பான பழமாக கொடுக்குது அப்படின்னா, அப்போ அந்த மரத்தை வந்து எல்லாருமே வந்து பார்த்துப்பாங்க நல்லா. அந்த மரத்துக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி, இந்த மரம் வந்து ரொம்ப இனிப்பான மரமாக இருக்குது, ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா பாதுகாப்பாக வந்து பார்த்துப்பாங்க. அதுக்கு தேவையான அந்த உரம் போடுறது, அதுக்கு தேவையான அந்த தண்ணி ஊற்றுறது, அந்த மாதிரி அந்த அந்த ஏன்னா அந்த மரம் வந்து நல்லது பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இந்த உலகத்துக்கு எவ்வளோ எவ்வளோ நன்மைகள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ, நம்மளால் வந்து இந்த முழு உலகத்துக்கும் நன்மை நடக்குது அப்படின்னா நம்மளை வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகம் நல்லபடியாகவே பார்த்துக்கும். அப்போது நம்ம பண்ண வேண்டியது வந்து நம்மளோட வெளிப்புற விஷயங்களை, அதாவது நம்ம ரொம்ப வெளிப்புற விஷயங்களில் கவனம் கொடுத்து நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அப்படி நம்ம போய் மாட்டிக்காமல், நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப எல்லா விஷயங்களும் பண்ணாலும், உடல் விஷயங்கள் எது பண்ணாலும் நம்ம தூய்மை ஆகிறதுல தான் அதிகமான கவனம் கொடுக்கணும். அதில் அதிகமான நம்ம கவனம் கொடுக்க கொடுக்க நம்மளோட கறைகள் நீங்க நீங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து மதிப்பு மிக்கர்களாக, அதாவது தூய்மையாக இருக்கிறதுனால நம்மளை எல்லாருமே வந்து மதிக்க ஆரம்பிப்பாங்க.
நம்மளோட மதிப்பு வந்து நாளுக்கு நாள் வந்து வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். பாபாவும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாபாவே கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு அவங்க வந்து என் மேலே அன்பு அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன்னா பாபா மேலே எவ்வளோ எவ்வளோ நம்ம அன்பு வைக்கிறோமோ அப்போ அவர் நினைவிலே இருப்போம். அவர் நினைவிலே இருந்துக்கிட்டே இருக்கிறோன்னா அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம தூய்மையாகிட்டே இருப்போம். தூய்மையானால் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக மதிப்பு மிக்கவர்களாக ஆகிட்டே இருப்போம். இதுதான் வந்து வழி, வேறு எந்த ஒரு வழியும் கிடையாது. இப்போது வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே இந்த முழு உலகத்தையும் நீங்கள் வந்து கண்ணால் நீங்கள் பார்க்குறது எல்லாத்தையுமே பார்க்காம இருங்க. ஆனால் தெரியுதே பாபா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பாபா தெரிஞ்சாலும், பாபா சொல்கிறாங்க, தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து புத்தி மூலியமாக என்னோடய நினைவில் இருங்க. ஒளியாகிய நான், அந்த பரஞ்சோதி வீட்டில் பரந்தாமத்தில் இருக்கிற மாதிரி அதை வந்து நினச்சிக்கிட்டே இருங்க. அதை உங்கள் புத்தியில் கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. அதையே பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க இந்த முழு உலகத்தையும் மறந்துடுவீங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ஞான சிந்தனை வந்து பண்ணணும். நம்ம இப்போ வந்து சத்தியுகம் போகணும். இந்த உலகம் வந்து இப்போ முடியக்கூடிய டைமில் இருக்குது. இதில் வந்து எதுவுமே இல்லை, சாரமே இல்லாத உலகம். இப்போ நம்ம வந்து தூய்மையாகணும். நம்மளும் வந்து சதோப்பிரதானமாக ஆகணும். அதுக்கு வந்து பாபாவோட நினைவில் இருந்தால் தான் சதோப்பிரதானமாக ஆக முடியும் அப்படின்னு அந்த ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். முரளியை வந்து நல்லா படித்து நம்ம நல்லா ஆழமான விஷயங்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த படிப்பில் தான் நம்ம அதிகமான கவனம் இருக்கணும் ஞானத்தில். அப்போது ஞானம் வந்து நம்ம சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா நம்ம இயல்பாகவே ஆத்மாபிமானியாக இருப்போம். இயல்பாகவே பாபா நம்மளுக்கு நினைவிலேயே இருந்துக்கிட்டே இருப்பார். அடிக்கடி நம்ம வந்து அந்த நினைவு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து இப்போது சத்தியுகம் போகணும், சத்தியுகம் தான் என்னோடய உண்மையான உலகம். இப்போ நான் கண்ணால் பார்க்குறது எல்லாமே வந்து இது வந்து ஒரு பொய்யான உலகம்தான். இங்கே வந்து எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாருமே வந்து அவங்க அவங்களோட நடிப்பை தான் நடிக்கிறாங்க. யார் மேலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாது, குற்றமும் கிடையாது. அவங்க அவங்களோட நடிப்பை தான் நடிக்கிறாங்க. ஆத்மாக்கள் அவங்களுக்குள்ள என்ன பாகம் இருக்குதோ அதை தான் நடிச்சிட்ருக்காங்க. நம்ம ஏன் வந்து அவங்களோட நடிப்பை மாற்றணும், அவங்களோட நடிப்பை வந்து இப்படி இருக்கேன்னு நம்ம நினைக்கணும்? நம்ம வந்து அவங்களுக்கு வேணால் நல்ல எண்ணங்களை வைக்கலாம். அவங்க இந்த மாதிரி மோசமாக நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லபடியாக நடிக்கட்டும், நல்லபடியாக அவங்களோட குணங்கள், தெய்வீக குணங்கள் வரட்டும், அவங்களுக்கும் பாபாவோட ஞானம் கிடைக்கட்டும்.
அப்படின்னு நம்ம வந்து நல்ல நல்ல சங்கல்பம் வந்து வைக்கலாம். ஏன்னா இந்த எண்ணங்களுக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்குது. அதுவும் பிராமணர்கள், அதாவது பாபாவோட நேரடி குழந்தைகள் நமக்கு வந்து அந்த சங்கல்பத்துக்கு வந்து அதிகப்படியான சக்தி இருக்குது. அதுவும் தூய்மையாகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய சங்கல்பம் நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும். அதனால் நம்ம அந்த தூய்மையாகிறதுல தான் அதிகமான கவனம் கொடுக்கணும். அதற்காக வழிமுறைகள் வந்து நம்மளோட உணவு விஷயங்களில் நம்ம ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம யார் கூட பேசினாலும் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பேசாமல் நம்ம வந்து ஞானத்தை நம்ம ஆழமான விஷயங்கள் பாபா என்ன சொல்லியிருக்காரோ அதை சொல்லிவிட்டு நம்மளோட என்ன வேலையோ, அதாவது நம்மளுக்கு என்ன பாபா கொடுத்துருக்காரோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட வேலை வந்து நம்ம எந்த காரியம் வேணால் செய்யலாம். அதாவது வீட்டு வேலைகள் செய்யலாம், இல்லை வேலைக்கு போகிறது, வேலைக்கு போய் அங்கே செய்யக்கூடிய வேலைகள், இல்லை வந்து படிக்கிறவங்கன்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் நம்ம வேலை வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா தான் அப்படின்னு உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆத்மாவாகிய நான் தான் இதை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அந்த முழு உலகத்தையும் மறந்துடணும். அப்போது இயல்பாகவே நம்ம வந்து மற்றவங்களோட அந்த ஆத்மாவையே தான் நம்ம பார்ப்போம். தேகத்தையே நம்ம மறந்துடுவோம். தேகமே நம்மளுக்கு ரெக்கார்ட் ஆகாது. எல்லாருமே ஆத்மா தானே. அப்போது அந்த நட்சத்திரத்தை மட்டும்தான் நம்ம வந்து பார்ப்போம். எப்போனா நம்மளை நாமளே உணர்ந்துக்கிட்டே இருக்கும் போது. ஆனால் மாயாவும் வருதே, அந்த மாயாவும் நிச்சயமாக வரும். அது வந்து நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த 5 விகாரங்கள் நம்மளுக்குள்ளே அது வந்து பதிவாயிருக்கு. ஆனால் அது நம்மளோட ஐட்டம் கிடையாது. அப்போ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அதை யூஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம பாபாவோட கொடை நிழல்லையே இருக்கணும். எப்பயுமே பாபா வந்து எனக்கு மேலேயே இருக்கார். எனக்கு உள்ள, அதாவது நான் ஆத்மாவாக இருக்கிறேன், என் மேலே வந்து பாபாவோட அந்த சக்திகள் போயிட்டே இருக்குது, சக்திகள் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவரோட குடை நிழல்லையே நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். இருந்துக்கிட்டே இருக்கிறோன்னா அப்போது நான் பாபா கூடவே இருக்கேன், பாபாவோட குடையிலேயே இருக்கேன். அப்போது அந்த மாயாவோட அந்த விகாரங்கள், எண்ணங்கள், ஒருவேளை கோபம், காமம் ஏதாவது வர்ற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அது வந்து நம்மளை எந்த ஒரு பாதிப்பும் செய்யாது. உள்ளுக்குள்ளே நம்ம வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டோம். நம்ம வந்து ஜெயிப்போம். ஏன்னா இந்த ராவண ராஜ்யம் வந்து அது நம்மளுக்கு இப்போது அரைக்கல்பமாக நம்ம அந்த மாதிரி இருந்ததுனால அது நம்ம கூட சண்டை போடும். அப்போது வந்து நம்ம சண்டை போடுதே, நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நம்ம நினைக்காம நம்ம வந்து அதை ஜெயிக்கணும், அதை வெற்றி அடைஞ்சே ஆகணும், நம்ம அதுக்கு வந்து அந்த மனசில் கொஞ்சம் கூட வர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்மளுக்குள்ளே அந்த ஆர்வம் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த படிப்பு யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும், நான் வந்து போன கல்பத்துலேயும் ஜெயிச்சிருக்கேன், இந்த கல்பத்துலேயும் ஜெயிச்சிருக்கேன், நான் 108 மணி மாலையில் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். அதை அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்போது நம்ம வந்து கவனம் வந்து கொடுக்கணும். இந்த மாயை வெல்லணும், நம்ம வென்றாதான் இந்த முழு உலகத்துக்கும் நன்மை. ஏன்னா நம்ம தான் வந்து பாபா வந்து கல்லுலேயும் இருக்கார், முள்ளுலேயும் இருக்கார், அணு அணுலேயும் இருக்காருன்னு தவறுதலாக நம்ம தான் வந்து பக்தி மார்க்கத்தில் சொல்லிட்டோம். இப்போ நம்மளோட வாய் மூலியமாக தான் பாபா வந்து ஒளியாக இருக்கார். அவர் வந்து பரந்தாமத்திலேருந்து இப்போது இந்த கலியுகத்துக்கு வந்திருக்காரு. இந்த பிரம்மா மூலியமாக நமக்கு இந்த ஞானங்களை சொல்லி கொடுத்து நம்மளை வந்து வளர்த்துட்ருக்காரு அப்படின்னு இதே வாய் மூலியமாக இப்போது சரி செய்யணும். இப்போ யாராவது ஒருத்தவங்க குப்பை போட்டாங்கன்னா அவங்க தான் அந்த குப்பை வந்து எடுக்கணும். இப்போது நம்ம வந்து அதை தப்பை பண்ணிட்டோம், அதனால் வந்து இப்போது ரொம்ப தமோ பிரதான நிலையை அடைஞ்சிட்டோம். இப்போ மீண்டும் நம்ம தூய்மையாகணும்னா நம்ம தான் வந்து அதை சரி செய்யணும். அதை நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். அதுக்கப்புறமேட்டு மற்றவங்களுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மற்றவங்களையும் தூய்மைப்படுத்துறதுல நம்ம வந்து ரொம்ப அதிகமான கவனம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம விகாரங்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விகாரத்தில் போகும்போது போனதுனால தான் மற்றவங்களும் விகாரத்தில் போகணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து அவங்க போக ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம வந்து தூய்மையாக இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விகாரம் என்ன அப்படின்னா இந்த தேக உணர்வு. தேக உணர்வுனால் வரக்கூடிய அந்த உணர்வு தான் காமம். அந்த காமம் மிகப்பெரிய எதிரி. அது உங்களுக்கு எதிரி. அது வந்து உங்களுக்கு நல்லதெல்லாம் பண்ணாது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த தேகம் நான் இல்லை, ஆத்மா தான் நான் அப்படின்னு அந்த உணர்தல்லையே இருக்கணும். அப்போ அந்த உடல் வந்து தெரியும், அந்த உடல் வந்து அவங்க கிடையாது, அவங்களும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆத்மா தான். அப்போ அது மேலே வந்து ஒரு அட்ராக்ஷன் வராது. நம்ம இந்த விகாரங்களை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அதை ஜெயிக்கணுன்ற அந்த ஆர்வம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ வந்து நம்ம இந்த சுய தரிசன சக்கரம் ஒருவேளை அது மாதிரி உணர்வுகளை கொண்டு வந்தாலும் நம்ம சுய தரிசன சக்கரத்தை சுற்றணும். இல்லை இல்லை, நான் வந்து இப்போ சத்தியுகம் போகணும், நான் பரந்தாமத்துலேருந்து வந்த ஆத்மா, அங்கேயும் உயர்ந்த ஆத்மா, சத்தியுகத்துலேயும் உயர்ந்த தேவதை, துவாபரயுகத்துலேயும் எனக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க, என்னோடய சிலைகளே வந்து கும்பிட்டு போகிறாங்க, அதே வந்து நிறைய பேருக்கு நன்மை பண்ணுது. அப்போ நான் சைத்தன்யமாக இருக்கேன்னா நானும் எல்லாருக்கும் நன்மை பண்ணணும், எல்லாருக்கும் நன்மை பண்ணக்கூடிய, உலகத்துக்கே நன்மை பண்ணக்கூடிய ஆத்மா. இப்போ நான் வந்து பிராமணனா, என் கூட அப்பா அம்மா, பிரம்ம பாபா, அம்மா, பிராமண பரிவாரம் எல்லாரும் இருக்காங்க. இது மிகப்பெரிய குடும்பம், நான் வந்து தனி ஆளெல்லாம் கிடையாது, என் கூட இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த உணர்தலோட நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து ஃபரிஸ்தாவாக ஆகணும். இப்போ ஃபரிஸ்தாவாக நம்ம ஆகியிருக்கோம், ஏற்கனவே ஆகியிருக்கோம். இப்போ மீண்டும் ஆகி இந்த முழு உலகத்துக்கும் ஷகாஷ் வந்து கொடுத்து தூய்மையாக்கணும். ஸோ இதுதான் நம்மளோட வேலை அப்படின்னு நம்மளை நாமளே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மூலியமாக உயர்த்திக்கிட்டே இருக்கணும். இந்த ராவணனை வெற்றி அடையிறதன் மூலியமாக நம்ம இன்னமும் நம்ம வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவர்களாக ஆகிறோம். இப்போ நம்ம மதிப்பு மிக்கவர்களாக இந்த ராவணனை ஜெயிக்கிறதுனால ஆகிறதுனால தான் நம்மளுக்கு வந்து பக்தியில் வந்து அம்மா தாயே அப்படின்னு பூஜை பண்ணுறாங்க. அந்த அம்மனுக்கு, பிள்ளையார் இருக்கிற அந்த பிள்ளையாருக்கு, முருகர், பெருமாள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம தான். ஆஞ்சநேயர், இது எல்லாமே நாம தான். நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் வந்து நம்ம. ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அந்த இதுதான் நானும் நம்மளுக்கு உணர முடியும். அப்போது நம்ம வந்து இங்கே எதுவுமே பண்ணாமல், இந்த ராவணனே ஜெயிக்காமல், நம்ம வந்து விகாரங்கள் இதில் வந்து மாட்டிக்கிட்டு பந்தனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே, இந்த பந்தனத்திலேருந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக பாபாவை நினைவு பண்ணி அந்த பந்தனத்துலேருந்து வெளியில் வரணும். வெளியில் வந்து நம்ம அப்புறமேட்டு எதுவுமே பண்ணாமவும் இருக்கக்கூடாது. நம்ம சுதந்திர பறவையாகவும் ஆகிடக்கூடாது. நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கணும், ஆனால் வந்து சேவை செய்யணும். வெளியில் வந்ததே எதற்காகனா எல்லாருக்கும் உதவி செய்யணும். நம்மளோட உதவி வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டால் தான் நம்ம மற்றவங்களுக்கும் பண்ண முடியும். அதனால் நம்ம முழுமையாக வந்து விடுபடணும் பாபாவோட நினைவில் இருந்துக்கிட்டே. பாபாவோட நினைவில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து ஸ்தூலமாக விடுபட்டு இருந்தாலும் இந்த 5 விகாரங்களில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து முழுமையாக வந்து இந்த நாடகத்தோட ரகசியத்தை நல்லா புரிஞ்சிக்கணும். நாடகத்தோட ரகசியத்தை புரிஞ்சிக்காதவங்க தான் இவங்க ஏன் அப்படி நடிக்கிறாங்க, அவங்களோட இது ஏன் இப்படி இருக்குது, நம்ம வந்து அந்த கேள்விக்கே போகாமல் நம்ம வந்து விடுபட்டு இருப்போம்.
மற்றும் அவங்களுக்கு நம்ம சுப பாவனையும் வைப்போம். அவங்களும் நல்ல ஆத்மா தான், அவங்களும் தூய்மையாகட்டும் அப்படின்னு அந்த சுப பாவனை வைப்போம். எப்போனா நாடகத்தோட ரகசியம் இது வந்து ஒரு நாடகம்தான். அதை நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஏன் இந்த மாதிரி நடக்குதா அப்படி நடக்குதுன்னு எல்லாமே சரியாக தான் நடக்குது, இது வந்து ஒரு ட்ராமா அப்படின்னு ஆழமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து உயர்ந்ததுலேயும் உயர்ந்த ஆத்மாக்களாக, இந்த முழு உலகத்திலேயே உயர்ந்த ஆத்மாக்களாக எங்களை மாற்றிட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.